அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. திருவிதாங்கோட்டை புதிய தலைநகராக்குவதற்கு ரவிவர்மனும் நாராயண நம்பூதிரியும் உடனடியாக முயற்சிகளை மேற்கொண்டனர். பத்மநாபபுரத்தில் புதிய கோட்டை ஒன்றை எழுப்பும் வேலை தொடங்கிற்று. திருவிதாங்கோட்டில் அழகிய அரண்மனை ஒன்றை கட்டும் பணியும் ஆரம்பமாயிற்று. இந்த பணிகள் முடியும் வரையில் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் வஞ்சி நகர் அரண்மனையிலேயே தங்கியிருப்பது என்று முடிவாயிற்று. திருவஞ்சிக்களத்தில் வஞ்சியின் எரிந்து போன நம்பூதிரி சபையும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த பணிகளுக்கான காலம் ஆறு திங்கள் என்று வரையறுக்கப்பட்டு வேலை தொடங்கிற்று. இந்த ஆறு திங்களும் மெல்லிளங்கோதைக்கும் பத்மாவதிக்கும் சுவையான காலங்களாகும். இருவரும் அம்மானையாடுதல், தாயம் விளையாடுதல் என்று உற்சாகமாக பொழுதை கழித்தனர். மார்த்தாண்டவர்மனோ மெல்லிளங்கோதையை பார்த்து, நீ மணந்து கொண்டது என்னையா பத்மாவதி அக்காவையா என்று கேலி பேசும் அளவுக்கு அவர்கள் இணை பிரியாமல் இருந்தனர். இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் யூஜியானாவின் இல்லத்திற்கு செல்ல விரும்பும் ரவிவர்மனுக்கு இது இடையூறாகவே இருந்தது. பத்மாவதி விழித்து கொண்டிருக்கும் போது யூஜியானாவை தேடி செல்வது அவனுக்கு புதிதல்ல. ஆனால் மெல்லிளங்கோதையோ மார்த்தாண்டவர்மனோ இதை ஒரு கேள்வியாக கேட்டுவிடக்கூடாது என்று அவன் பயந்தான். சோழ நாட்டிலிருந்து திரும்பி ஏழு நாட்கள் வரையிலே அவன் யூஜியானாவை சந்திக்கவில்லை. வந்தும் வராத தலைவனை எண்ணி வெந்து விழுந்தாள் யூஜியானா. மனம் அரசியலில் போராடிய காலங்களில் அவளை மறந்திருக்க ரவிவர்மனாலும் முடிந்தது. ஆனால் நாடு தானும் அமைதியுற்ற நேரத்தில் அவன் மனதில் மகுடாபிஷேகத்தை பற்றிய சிந்தனையை விட யூஜியானாவை பற்றிய சிந்தனையே மேலோங்கி நின்றது. பொன்னிற மேனி பூவையின் நினைவால் தன்னினை விழுந்த அண்ணலை பார்த்து தானும் கலங்குவாள் பத்மாவதி. யாரிடம் சொல்வாள் நாயகன் நிலையை? அண்ணா அண்ணா என்று மெல்லிளங்கோதைதான் ரவிவர்மனை உபசரிப்பாள். தம்பி தம்பி என்று பத்மாவதிதான் மார்த்தாண்டவர்மனை உபசரிப்பாள். அன்புமிக்க குடும்பத்தின் பாச பிணைப்பில் ரவிவர்மன் கட்டுண்டான் ஆயினும் முன்பு போல் அடிக்கடி யூஜியானாவை சந்திக்க முடியாமல் இருந்தது அவனுக்கு பாரமாகவே இருந்தது. ஒரு நாள் இரவு மங்கையர் இருவரும் உறங்கிவிட்டார்கள். மன்னவன் மூன்றாம் சேரமான், ஆம் ரவிவர்மன், பழைய பாணியிலேயே யூஜியானாவின் இல்லம் நோக்கி புறப்பட்டான். ஆனால் முன்பிருந்த தைரியம் இப்போது அவனுக்கு இல்லை.
ஏற்றுக்கொண்டு விட்ட பொறுப்பு எல்லோரும் மதிக்கும்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நிலையில் அவன் அச்சத்திற்கு ஆளாகி இருந்தான். அந்த புறத்தில் ஆசை நாயகிகளை வைத்துக் கொள்வது சேர மன்னர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சம்பிரதாயமே. ஆனால் குலசேகர ஆழ்வாரின் அரண்மனை ராமச்சந்திரமூர்த்தியின் திருமனையாக விளங்கியதல்லவா? அரண்மனையை அபகரிக்க தோன்றிய போது தோன்றாத அந்த உணர்வு அது அங்கீகரிக்கப்பட்டு விட்டதால் ரவிவர்மனுக்கு தோன்றலாயிற்று. நள்ளிரவில் முக்காடிட்டு குதிரையில் ஏறி அவன் செல்லும்போது குதிரை மீண்டும் பகவதி அம்மன் கோவிலுக்கு போவது போன்றே அவனுக்கு தோன்றிற்று. உலகம் வெறுக்கும்போது உள்ளம் துணிந்து விடுகிறது. உலகம் மதிக்கும்போது உள்ளம் அணை போடுகிறது. யூத இரத்தத்தில் சேர இரத்தம் கலந்து ஒரு புதிய வம்சம் உருவாகியிருப்பதை அறியாத நிலையிலேயே ரவிவர்மன் யூஜியானாவின் இல்லம் வந்தான். முன்பு அக்கம் பக்கம் பார்த்தாலும் வெட்கப்படாத ரவிவர்மன் இப்போது அங்கும் இங்கும் பார்த்தபடியே கதவை தட்டினான். காற்றடிக்கும் ஓசையை கூட அவனது காலடி ஓசை என்று கருதும் அளவுக்கு அவனை எதிர்பார்த்து கொண்டிருந்த யூஜியானா ஓடி வந்து கதவை திறந்தாள். அவள் காத்திருந்தது வீண் போகவில்லை. அங்கங்கள் வாடி அழகிழந்த நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருந்த யூஜியானா அவனை கண்ட மாத்திரத்திலேயே தங்கமயமாக ஜொலிக்கத் தொடங்கினாள். அனல் படும் மூச்சினால் தாலாட்டப்பட்ட அவளது இதழ்களில் வியர்வை முத்துக்கள் அரும்பத் தொடங்கின. மௌனம் பரிபாஷையாயிற்று. மயக்கம் அபிநயமாயிற்று. மார்பு பஞ்சனையாயிற்று. தன்னை மறந்து அவன் மார்பில் சாய்ந்த யூஜியானா விம்மி விம்மி அழுதாள். அவன் அவளது கன்னங்களை தடவி கொடுத்தான். எப்போதும் வெட்கம் மிதக்கும் அந்த கன்னங்களில் இப்போது வெப்பம் மிதந்தது. கண்ணீர் குளத்தில் அந்த தெப்பம் மிதந்தது. ஒன்றும் பேச முடியாத நிலையில் அந்த சிற்பம் இருந்தது. அவளை அப்படியே வாரி எடுத்து அமளியில் சேர்த்தான் ரவிவர்மன். மயில் தோகை விசிறியால் விசிறி கொடுத்தான். அவள் அவன் கைகளை பற்றி கொண்டாள். உங்கள் கால்களுக்கு சேவை செய்யவே நான் காத்திருக்கிறேன். உங்கள் கைகள் எனக்கு சேவை செய்ய வேண்டாம் என்பது போல் இருந்தது அது. அவன் குனிந்து முத்தமிட்டான். அவள் கனவுலகில் மிதக்கத் தொடங்கினாள். இதுவரையில் எத்தனை இரவுகளை ஒவ்வொரு நாழிகையாக அவள் வழி அனுப்பி வைத்திருப்பாள். துட்டமதன் கணை துளைத்த துளை வழியே தென்றல் வந்து சுவைத்து தாவிட்ட வெறுங்கூட்டை இனி சுட்டதனால் என்ன பயன் வெண்ணிலாவே என்று எத்தனை முறை அவள் பாடியிருப்பாள்.
யூத தேவதைகள் அவள் நினைவில் தோன்றி ஆறுதல் சொல்வது போல் எப்படியெல்லாம் அவள் அமைதி அடைந்திருப்பாள். ஆயிரம் குதிரைகளின் மீது உன் நாயகன் ஆரோகணித்து வருவான் என்று சிறு வயதில் யாரோ கணித்து சொன்னதை அவள் எத்தனை முறை நினைவு கூர்ந்திருப்பாள். கருவுற்ற காலத்தில் தூக்க மயக்கம் வரும் பெண்களுக்கு அந்த தூக்கத்தை கூட அவள் அறிய மாட்டாளே. பிரிவின் துயரப் பெண்ணை சுடுவதை அறிவால் உணர்ந்தான் ரவிவர்மன். ஒன்றிரண்டு பேசுவதானால் உடனே பேசிவிடலாம். ஆயிரம் பேச நினைத்தால் அரை வார்த்தை கூட தேராது. நயனங்கள், அவற்றில் நாடகங்கள். இடையிடையே அந்த மேகங்களிலிருந்து சிறிய நீர்த்துளிகள். அவை காய்ந்த பயிருக்கு உயிரூட்ட வந்த வெள்ளங்கள். யூஜி, ராஜா, ஒரே அழைப்பு, மாறி மாறி அதே வார்த்தைகள். கேள்வி கேட்க நேரமில்லை, விளக்கம் சொல்ல தேவையில்லை. அவளை மார்புற தழுவி உச்சி மோந்து அலங்கோலமாக கிடந்த கூந்தலில் தன் விரல்களால் வீணை மீட்டி ஆனந்த பைரவி பாடினான் ரவிவர்மன். செல்லும் போது சொல்லிவிட்டா சென்றான், திரும்பி வரும்போது கேட்டுவிட்டா வந்தான். எங்கெங்கோ பிறந்த இருவரை காதல் தேவதை சங்கமத்தில் முடிசூட்டி பார்த்தாள். வர்மாக்கள் பரம்பரையில் இப்போது ஒரு புதிய வாரிசு உருவாகி கொண்டிருப்பதை அவள் வார்த்தைகள் சொல்லவில்லை. அப்படி ஒன்று உருவாகிறதா என்று கேட்கும் எண்ணமும் அவனுக்கு இல்லை. ஆனால் தூங்காத அந்த இரவின் நெடிய போதையில் அவள் தன்னை மறந்து உளறிய வார்த்தைகளில் அந்த செய்தியும் அடங்கியிருந்தது. ரவிவர்மனுக்கு இல்லை, மாமன்னர் மூன்றாம் சேரமானுக்கு அதிலே அளப்பரிய ஆனந்தம். பத்மாவதிக்கு பிள்ளை பேறு இல்லாததால் தன் மகுடத்திற்கு ஒரு வாரிசு இல்லாவிட்டாலும் தன் மார்புக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான். அந்த சலவைக்கல் சிலையிலிருந்து ஒரு தங்க விக்கிரகம் வரப்போகிறது. நினைவு வளர்ந்தபோது நெருக்கம் மேலும் அதிகமாயிற்று. அன்பு வெறியாயிற்று. குழந்தையின் கன்னம் எவ்வளவு தாங்கும் என்பதனை கூட மறந்து தந்தை அதை காயப்படுத்துவது போல் அவனும் நடந்து கொண்டு விட்டான். பொழுது புலர்வதற்கு அறிகுறியாக எல்லா நாட்டிலும் சேவல்தான் கூவுகிறது. சேர நாடென்ன அதற்கு விதிவிலக்கா? தான் வளர்த்த சேவலே தனக்கு பகை என்று கருதினாள் யூஜியானா. உயிர் பிரியும் நேரத்தை விட உறவு பிரியும் நேரம் மிக மோசமானது. பிரிவதை தவிர வேறு வழியில்லை என்னும் போது இரண்டு சொட்டு கண்ணீர் வழி அனுப்பி வைக்கிறது. கிழக்கு வெளுக்கும் நேரமே அவள் உள்ளம் சிவக்கும் நேரமாயிற்று.
அவன் பிரிந்தான். அரண்மனைக்குள் அவன் நுழைந்தபோது அந்த அதிகாலை பொழுதிலும் அண்ணா என்று ஒரு குரல் ஒலித்தது. மெல்லிளங்கோதை அவனை வரவேற்றாள். அந்த குரலை கேட்டதும் அவனுக்கு அச்சமாக இருந்தது. அஞ்சாதவன் அஞ்சுவது அன்புக்கு மட்டுமே. நாங்கள் இங்கு இருப்பது உங்களுக்கு இடையூறாக இருக்கிறதா அண்ணா என்றாள் மெல்லிளங்கோதை. இல்லை, சத்தியமாக இல்லை. பகவதி அம்மன் மீது ஆணையாக இல்லை என்றான் ரவிவர்மன். நாங்கள் வேணாட்டிற்கு செல்லும் வரை நீங்கள் இருந்த மாளிகையில் தங்கலாம் என்று கருதுகிறோம் என்றாள் அவள். ஏன், எதற்காக? நீங்கள் எங்களை விட்டு போகக்கூடாது என்றான் ரவிவர்மன். யாராவது ஒருவர் அழுதே தீர வேண்டும் என்பது பகவதி அம்மன் நமக்கிட்ட ஆணை போல் தெரிகிறது. பத்மாவதியின் கண்ணீரை என்னால் தாள முடியவில்லை என்று தலை குனிந்து கொண்டே சொன்னாள் மெல்லிளங்கோதை. ரவிவர்மன் தலை குனிந்தது. அவன் குற்றவாளி போல் நின்றான். இனி அவள் கண்ணீர் சிந்த மாட்டாள் என்று மெதுவாக சொன்னான். அவள் உள்ளே செல்ல திரும்பினாள். அவள் கண்களை துடைத்துக் கொள்வதை அவன் கவனித்தான். சிறிது நேரத்தில் அவன் குளிப்பதற்காக சென்றபோது பத்மாவதி என்று குரல் கொடுத்தான். நீ குளிக்கவில்லையா என்று கேட்டான். நான் குளிக்க வேண்டும், வா என்றான். இவையெல்லாம் மெல்லிளங்கோதைக்கு கேட்க வேண்டும் என்பதற்காகவே கூறினான். இருவரும் குளிக்க சென்றபோது கள்ளமின்றி மாடத்திலிருந்து இறங்கி வந்த மார்த்தாண்டவர்மன் கோதையை பார்த்து, ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீயும் குளிக்க வேண்டும் என்றான். அரண்மனையும் அந்தப்புரமும் மீண்டும் கலகலப்பாயின. அந்த புறத்தில் வேடிக்கை பேச்சுக்கள் தொடங்கின. அரண்மனையில் அரசியல் ஆரம்பமாயிற்று. மாகோதை பட்டினம் நாராயண ஆசிரமத்தில் தங்கியிருந்த திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபர் விடை பெற்றுக்கொள்ள வந்தார். அகஸ்தீஸ்வரம் குடிசைக்கு நீங்கள் மறுபடியும் போக வேண்டாம், எங்களுடனேயே தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் ரவிவர்மன். நாராயண நம்பூதிரியும் அவரை அப்படியே வற்புறுத்தினார். நாட்டில் இருந்தால் எனக்கு நல்ல அமைதி கிடைக்காது. நான் காட்டில் இருப்பதே கண்ணனின் கட்டளை. வஞ்சியிலும் திருவிதாங்கோட்டிலும் நடைபெறப்போகும் முடிசூட்டு விழாக்களுக்கு நான் சீடர்களோடு வந்து சேருவேன் என்று கூறி விடை பெற்று கொண்டார் அவர். திருவிதாங்கோட்டில் அரண்மனை வேலைகளை பார்வையிடவும் பத்மநாபபுரத்தில் கோட்டை அமைப்பை பார்வையிடவும் குதிரைகள் பறந்தன. அங்கே இரவு பகலாக வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. அமைதியாக இரண்டு நாடுகள் தொடங்கப் போகின்றன. அற்புதமான முடிசூட்டு விழாக்கள் நடைபெறப் போகின்றன. சேர நாட்டின் வரலாற்றில் அவற்றைத் தொடர்ந்து ஒரு விசித்திரமான அத்தியாயத்தை எழுத இறைவன் தயாராகிக் கொண்டிருக்கிறான். ஆம், சேர நாட்டின் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு பாய்மரக் கப்பல் அராபியாவிலிருந்து புறப்பட்டது. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.